வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத ஒரு ஒரு சம்பவம். இதே மேடையில் எம்எஸ்வி ஐயாவோடு சேர்ந்து எத்தனை நிகழ்ச்சிகளில் நாங்கள் பங்கேற்கிருக்கோம். எல்லாரும் ஒரு நினைவு நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. நினைவு நாளே கிடையாது. ஒவ்வொரு கணமும் அவரை அவர் நினைவு இல்லாமல் என் வாழ்க்கையே கிடையாது. தமிழில் எனக்கு முதல் சுரப்பிச்சை போட்ட மகான் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்.
சார், ஒரு ரசிகரா எம்எஸ்வி ஐயா அவர்களை நீங்கள் பார்த்தது, பேசியது, முதல் நாள் முதல் வார்த்தை ஞாபகம் இருக்கா? எங்களோடு பகிர்ந்துக்க முடியுமா?
மறந்த மனிதனே கிடையாது நான். பரணி அப்படின்ற ஒரு பப்ளிசிட்டி ஆர்டிஸ்ட் இருந்தார், உடன்பிறவா சகோதரர். தெலுங்கில் பாடிட்டு இருக்கும்போது இவர் கேட்டு, நீ ஏன் தமிழில் பாடலைன்னா, எல்லாரும் என்னை கோல்ட்டின்னு கூப்பிடுறாங்க, ஆந்திராலேருந்து வந்தேன் நான், தமிழ் சுத்தமாக பேச வராது, நீ மெட்ராஸில் தானே படிச்சுட்டு இருக்கிற இன்ஜினியரிங்கு, என்ன இப்போ தான் கற்றுட்டு இருக்கிறேன், நான் அவ்வளவு அழகாக பேச தெரியாது அப்படின்னா, சார் நான் கொண்டு போகிறேன் வா நீ ஒரு தடவை அப்படின்னு சொல்லி அவர் பரணி ஸ்டுடியோஸில் திருவாளர் ஸ்ரீதர் அவர்களோட நெஞ்சிருக்கும் வரை ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது. அங்கே என்னை கொண்டு போனார். முதல்ல அவருக்கு அறிமுகப்படுத்தணும்னு அவர் ஆசை. அங்கே கொண்டு போகும்போது இந்த பக்கம் செட்டில் வேறு ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது. சாயங்காலம் ஆறு மணிக்கு டீ பிரேக்கில் ரெண்டு செட்டில் இருந்த பெரிய கலைஞர்கள் எல்லாம் வந்து அங்கே ஒரு லானில் உட்காந்து டீ சாப்பிட்ருந்தாங்க. ஸ்ரீதர் சாருக்கு என்னை கொண்டு போய் அறிமுகப்படுத்தினது, இந்த பையன் பாடுறாங்க நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஏதாவது பாடுங்கன்னாங்க. நான் இப்போ முதல்ல ஆரம்பிக்கும்போது ஹிந்தி பாடல் தான் பாடுறது. ஏன்னா என்ன, நான் பெரிய முகமது ரஃபி பக்தன், இன்னைக்கு கூட அப்படிப்பட்ட ஒரு கலைஞர் நான் பார்த்ததே கிடையாது. அவரோட பாட்டு ஒன்று பாடினேன். மேஜர் சுந்தரராஜன் இருந்தார். ஐயோ உங்கள் ஹிந்தி உச்சரிப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்க அப்படின்னார். அதுதாங்க பிரச்சனை, எனக்கு தமிழ் உச்சரிப்பு தெரியாதுன்னு மனசில் நினச்சிக்கிட்டேன். ஸ்ரீதர் சார் கேட்டுட்டு நல்லா இருக்கு, ஆனால் அது ஃபைனலாக ஓகே பண்ண வேண்டியது எங்களுடைய ஆசான், எங்கள் மியூசிக் டைரக்டர் விஸ்வநாதன் சார் தான். நாளைக்கு சித்ராலயா ஆஃபீஸுக்கு வாங்க, அங்கே எங்கள் ரிஹர்சல்ஸ் நடக்குது, ஒரு பாட்டுக்காக பையனை கூட்டின்னு வாங்கன்னா. அங்கே போனால் ஒரு நாற்பத்தஞ்சு பேர் உட்காந்துருக்காங்க மியூசிஷியன்ஸ். ஒருவேளை எனக்கு ஒரு அவகாசம் வந்தால் இத்தனை பேரோட சேர்ந்து நான் பாட்டு பாடணுமா, அவ்வளோ பயமாக இருந்தது. அவர் பாட்டெல்லாம், அவர் ரிஹர்சல்ஸ் எல்லாம் என்ன பாட்டு தெரியுமா? அது நினைத்தால் போதும் பாடுவேன், ஜானகி அம்மாவோட பாட்டு. ஆர்கெஸ்ட்ரா ரிஹர்சல்ஸ், அப்போல்லாம் ஆர்கெஸ்ட்ராலாம் கூட ஆஃபீஸ்க்கு வந்து ரிஹர்சல்ஸ் பண்ணுவாங்க. ஆனதுக்கப்புறம் என்னை அறிமுகப்படுத்தினார். அறிமுகப்படுத்தி ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்கன்னா திரும்ப ஹிந்தி பாட்டு தான் பாடினேன். தமிழ் பாட்டு ஒன்றும் வராதா அப்படின்னார். அப்போ நான் பாடின பாட்டு கொஞ்சம் எனக்கு ஞாபகம் இருந்த தமிழில், நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை. பாட்டு பாட முடிச்சது. அவரே ஹார்மோனியம் வச்சு, ரொம்ப நல்லா பாடுற, தமிழ் நீ இப்படி உச்சரித்தேன்னு வச்சுக்கோ, உன்னையும் என்னையும் கல்லால் உதைப்பாங்க, கல்லால் அடிப்பாங்க தமிழ்நாட்டில். முதல்ல தமிழ் கற்றுட்டு வா, அப்புறமா உனக்கு சான்ஸ் உண்டுன்னு சொன்னார். ஒரு ரெண்டு வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏதோ போஸ்டர்லாம் பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன் தமிழ்.
பரணி ஸ்டூடியோவில் ஒரு நாள் ரெக்கார்டிங் முடிச்சுட்டு நான் வெளியே வர்றேன். காலையில் மத்தியானம் அவர் ரீரெக்கார்டிங் பண்ணுறதுக்காக வர்றாரு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடப்பார். நம்ம சூப்பர் ஸ்டார் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடப்பாரோ, the Superman also walk so fast. நான் அவர் கும்பிட்டு ஒதுங்கி நின்னேன். அவர் போயிட்டு, நீ பாலசுப்ரமணியம் தானே அப்படின்னார். ஆமாங்க. ரெண்டு வருஷமானாலும் ஞாபகம் வச்சுக்கிட்டார். ஏன் என்ன பார்க்கல அப்படின்னா, இல்லை தமிழ் நல்லா இப்போ நல்லா இருக்கே தமிழ், நாளைக்கு ஒரு இடத்துக்கு வா அப்படின்னு சொன்னார். அங்கே ப்ரொடக்ஷன் போனதை உடனடியாக எனக்கு பாட்டு கொடுத்தார். அந்த பாட்டு வந்து ஹோட்டல் ரம்பா என்ற ஒரு படம். அத்தானோடு இப்படி இருந்து எத்தனை நாளாச்சு, அட இத்தனை நாளா இந்த சுகமில்லை நித்திரையும் வீணாச்சு. இது நானும் எல்லாரும் ஈஸ்வரமாக சேர்ந்து பாடினோம். அந்த படம் வெளியே வரல. தமிழில் என்னடா இப்படி இருக்கே நமக்கு சகுனம் அப்படின்னு நினச்சேன். அது முடிஞ்சதுக்கப்புறம் சாந்தி நிலையம் படத்தில் இயற்கை நம்ம இளையகன்னி பாட்டு கோல்டன் ஸ்டூடியோவில் ரெக்கார்டிங் ஆச்சு. அது ஆனதுக்கப்புறம் எனக்கு ஒரு முதல் பேமெண்ட் செக் ஐநூறுரூபா கொடுத்தாங்க. ஐநூறுரூபா என் வாழ்க்கையில் பார்த்ததே கிடையாது. உடனடியாக பேங்க்குக்கு போய் கேஷ் பண்ணிக்கிட்டு டிரைவின் ரெஸ்டாரண்ட்டு போய் நானும் என் ஃப்ரெண்ட் முரளி ரெண்டு பேருமே குலோப் ஜாமுன், மசால் தோசை, காஃபி சாப்பிட்டு வந்தோம். அதுதான் செலிப்ரேஷன். ஸோ இது என் முதல் முதல் பழக்கம் அவரோட.